யோவான் சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 16வது வசனம். நான் நியாயம் தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும், ஏனெனில் நான் தனித்து இருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக இருக்கிறோம். என்ன அருமையா சொல்றார் இயேசுநாதர். அப்படியே மனுஷன் மாற்றி செய்கிறாங்க. நான் நியாயம் தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்குன்றாரு. ஏனெனில் நான் தனித்து இருக்கவில்லை, அவரு நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக இருக்கிறோன்றாரு. அப்போ பிதாவும் இயேசுவும் இணைந்து இருக்கிறதுனால அந்த தீர்ப்பு எப்படி வருதான்? சத்தியத்தின்படி வருதான் அந்த தீர்ப்பு எல்லாருக்கும். அது என்ன சத்தியம்? பாவம் செஞ்சுக்கிறான், அவனுக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும், அதுதான் தீர்ப்பு. ஆமாம், அதனால்தான் உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் மனுஷன் இயேசு அனுப்பாம உலகத்தை ரட்சிக்கும்படி அனுப்புனாராம். அப்போ உலகத்தை நியாயம் தீர்த்தாருனாக்கா சத்தியத்தின்படி நியாயம் தீர்க்குன்னா நானே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கிறேன்னு. என்னத்த பண்ணு? யோவான் 3ஆம் அதிகாரம், உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். இருக்குது, அவரால் உலகம் ரட்சிக்கப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா உலகத்துக்கு ஜீவனை கொடுக்குறார். ஒரு மனுஷன் பாக்கி இயேசு ஜீவ சர ஜீவரத்தம் தேவன் தனக்கு உலகத்தை பிசாசு ஓடித்தான் பசுத்தாய் வந்து ரட்சித்து தான் ஆகணும். எப்படி அவர் ஜீவனை கொடுக்குறாருப்பா? பாவத்துக்கு மரணத்துக்கு பரிகாரம் உயிர் தேலும் ஜீவனா. நீ பாவத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குற, அதுக்கு பரிகாரம் தேவ நீதிச்சு உயிர் தேழு உன் பேர் சொல்லி பிதாவாகி தேவன் ஆதாம் வந்து முழுவதுக்கு கொடுக்குற. இப்போ ரட்சிப்பு வரணுமா வரக்கூடாதா? தப்ப முடியாது இயேசு விட்டு வந்தீங்கன்னா. ஸோ அப்போது யோவான் 7ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில், நான் நியாயம் தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும். புதிய ஏற்பாட்டில் என்ன சத்தியம்? இயேசு எப்படி நியாயம் தீர்க்கிறார்? அந்த விபச்சார சிறிய அவன் வந்து நியாயம் தீர்க்கிறான் நியாயப்பிரமாணத்தின்படி கல் எறிந்து கொள்ளணுன்றான். இவர் சொல்றாரு, உங்களில் பாவம் இல்லாமல் முதலாவது கல் எறிந்து கொள்ளுன்னு சொல்லி அந்த விபச்சார சிறியை காப்பாத்துறாரு.
எப்படி காப்பாற்றுறாரு? பாவத்தில் பிறந்துட்டா, பாவம் செஞ்சுட்டா, கையும் மெய்யுமா விபச்சாரத்தை கண்டுபிடிச்சிட்டிங்க. இப்போ ஏன் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும். என்ன சத்தியம்? அவள் ஒரு பாவியாக இருக்கா, பாவத்தின் சம்பளம் மரணத்தில் பிறந்திருக்கா. ஏன் சத்தியம் என்ன சொல்லுதுன்னா, அவளுக்கு ஜீவ விருட்சத்துக்கு அணி கொடுக்கணும். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை கொடுத்து அந்த அசுத்தத்தை, அந்த கர்மாந்தத்தை, அந்த விபச்சார ஸ்பிரிட்டை துரத்துறதுக்கு ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் சேர்ந்துறாரு, ரத்தத்தை கொடுக்குறார். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ வார்த்தை ஜீவ சரீரம் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து இப்போ விபச்சார ஸ்பிரிட்டை அப்புறப்படுத்தி பாவத்தை மன்னிச்சு அவளை போ, இனி பாவம் செய்யாதே, உன்னை காப்பாற்றிட்டேன், நீ ஒரு ஆடு, நீ காட்டு மிருகங்களுக்குள்ள விபச்சார ஆவிக்குள்ளே சிக்கிங்கிற விபச்சாரத்தில் கையும் மெல்லுவ பிச்சுட்ட பிசாசு விபச்சார ஆவி கொடுத்து உன்னை விபச்சாரம் செய்ய வச்சு உன்னை சாகிச்சு நரகத்துக்கு கொண்டு போக திட்டம் போட்டுக்கிறான். நான் வந்து உனக்கு ஜீவனை குத்தமே ஒரு பழைய கை பெரியோர்கள் சிறு எல்லாம் கல்ல கீழே போட்டானுங்க. பட்டுன்னு ஜீவனை குத்தா இருப்பார். அதுதான் இயேசு. உலகத்தில் விபச்சாரம் மட்டும் பாவம் கிடையாதுங்க. விபச்சாரம் பாவத்தில் ஒரு லிஸ்ட்டு தான். பகை, கசப்பு, வைராக்கியம், கோபம், சண்டை, பிரிவினை, விக்கிரா எல்லாமே பாவம் தாங்க. அப்போ நியாயம் தீர்த்தா உலகத்தை எல்லாருமே சாகடிக்கும் தான். இயேசு எல்லாரையும் சாகடி எல்லா நரகத்து பிதா குமார் பசுத்தாய் மட்டும்தான் இருக்கணும் இந்த உலகத்தில். ஆதாம் காலத்துலேருந்து ரெண்டாம் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையிட்டுட்டாங்க. இப்போ நியாயம் தீர்த்தா என்ன? சத்தியத்தின்படி நியாயம் தீர்க்கலனாக்கா எல்லாரும் நியாய பிரமாணத்தின்படி அடித்து நொறுக்கி சாபத்தாகி இப்போ பாதாள் தாச்சி இயேசுவும் பிதாவும் பசுத்தாயும் மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்கணும், பரலோகத்துக்கும் இருக்கணும். இப்போ என்ன பண்ணுறாரு? நான் நியாயம் தீர்த்தால் இப்படி நீ உங்கள் குடும்பத்துக்கு இப்படி வாங்க, நீங்கள் உங்கள் குடும்பத்தில் யாரையாவது நியாயம் தீர்த்தா பட்டு ஜீவ சொல்கிற ஜீவ லட்சக்கணக்கில் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து அசுத்தாய் தொத்தி பசுத்தாயா இருங்க, நல்ல வேலை செய்யுங்க. ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்காத நியாயம் தீர்த்தீங்கன்னா நியாயம் தீர்த்து சபிச்சு ஏற்றுருவீங்க, கடிச்சு கடிச்சு கொதறி ஏற்றுருவீங்க எல்லாரையும். கடிந்து கொண்டு சபிச்சு நிந்தித்து நியாயம் தீர்த்து நீயும் சபிக்கப்பட்டிருப்ப, அவனும் சபிக்க பிசாசுக்கு யாக கொண்டாட்டமாக போயிடும். இயேசு எப்படி நியாயம் தீர்த்தாரு? மத்தேயு மார்க் லூக்கால அவர் எங்கும் சுற்றி திரிந்து, இது பாரு இன்னும் தெளிவாக புரியுது. யோவான் 8ஆம் அதிகாரம் 15, நீங்கள் மாம்சத்துக்கு ஏற்றபடி நியாயத்தீர்க்கிறீர்கள், நான் ஒருவனையும் நியாயத்தீர்க்கிறதில்லை. நீங்கள் மாம்சத்துக்கு ஏற்றபடி நியாயத்தீர்க்கிற, கிறிஸ்து இல்லாமல் நியாயத்தீர்க்கிறது. கிறிஸ்து இல்லைனாக்கா அவன் செஞ்ச தப்புக்கு அடி கொடுக்க வேண்டியதுதான், தண்டனை தான், பாவம் தான், சாபம் தான், மரணம் தான், தண்டனை தான், ஜெயிலு தான், தூக்கு தண்டனை தான், சாவு தான். மாம்சத்தின்படி நியாயம், மாம்ச சிந்தை மரணம். இயேசு என்ன பண்ணுறாராம்? நான் நியாயத்தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கணும்னாக்கா பட்டுன்னு ஒரு பரிகாரம் பண்ணிடுறாரு. தப்பு செஞ்சிட்டான்பா, பாவத்தையும் மரணத்தையும் நன்மை தீமை கனியை சாப்பிட்டா சாகவே சாகணும். ஆதாம் ஏவாளும் எப்படி நியாயம் தீர்த்தாரு? ஓடி வந்தார் ஏதேன் பரலோகத்திலேருந்து. ஆதாமே ஆதாமே எங்கே இருக்கிறேன்னாரு. கேட்டு என்ன பண்ணார்? அங்கேயே அடிச்சு கொண்டு சாகச்சில பீடை தொலைஞ்சிச்சு. எந்த பிரச்சனை அன்றைக்கே கதை முடிஞ்சிட்டு இருக்கோம். என்ன பண்ணார்? சத்தியத்தின்படி நியாயம் தீர்க்கிறாள். ஒரு ஆட்டை அடித்தார். ஒரு பைதட்டு ஆட்டுக்குட்டி மேலே அவங்க பாவத்தெல்லாம் சுமத்தி அந்த ரத்தத்தோடு கூட தோல் உடை போத்திட்டு இதான் பலி நியமத்தை அங்கே தான் ஏற்படுத்தினார். அந்த பலி தான் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துன்னாரு. மேசியா வரப்போகிறார்ப்பா, கன்னி மரியாள் வயிற்றுல பரிசுத்தாவியில் கருத்து வந்து உன் பாவத்தெல்லாம் சுமந்து நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுத்து தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து உன்னை பாவத்தில் மருந்து விடுதலையாக்கி மீண்டுமா உன்னை பழைய ஸ்டேஜ் கொண்டு வந்து நிறுத்த போகிறாரு. அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி பாவம் செஞ்சால் திருப்பி திருப்பி உனக்கு கல்லடி தான் உனக்கு. அதனால தான் கிறிஸ்துக்குள்ளே இரு. அவன் எத்தனை முறை பாவம் செஞ்சாலும் தேவன்கிட்ட வந்தீங்கன்னா கிறிஸ்து மூலமாக பார்க்குறாரு. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இயேசுவை தந்துள்ளி எவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டாராம். இயேசுவை தராராம். யார் வெத்தி இயேசுவை கொடுத்தார்? இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமட்ட வாக்குத்தத்தெல்லாம் கொடுக்குறாங்க. இயேசு நானே வழியும் சத்தியமா ஜீவனமாக இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துல எல்லாம் தேவ நீட்டி உயிர்த்தர் பரலோக ராஜ்யத்தை கொடுத்து அன்பு கூர்றாரு உலகத்தை. உலகம்னா துன்மார்க்கம், ஆதாம்குள்ள பிறந்த ஜனங்களை. உலகத்தை அழிச்சாக்கா நோவா காலத்தில் அழிச்சாரு, கிறிஸ்து வரல அப்போ. ஆனால் நோவா குடும்பம் மட்டும் காப்பாற்றப்பட்டது. அக்கிரமம் மிகுதியாக இருந்துச்சான் நோவா காலத்தில். ஆனால் நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைச்சு. அவன் பலிபீடத்தில் சுத்தமான மிருகங்களை பலி செலுத்துறான். நோவா தன் காலத்தில் வாழ் நீதிமான உத்தமன், தேவனோடு சஞ்சரிக்கிறான் நோவா. அவன் குடும்பம். இப்போ புதிய ஏற்பாட்டில் யோவான் 7:16 நான் நியாயம் தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும், ஏனெனில் நான் தனித்திருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக இருக்கிறோம்டார். இப்போ பிதாவும் என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராக இருக்கிறாரு. இந்த ஜீவனுள்ளவன் என்ன பண்ணுவான்னா பாவத்துக்கு பரிகாரம் பண்ணுவான். <laughs> இந்த நானும் பிசாசும் ஒன்றா இருந்தா நான் ஜீவனை கொடுவேன். பாவத்தையும் மரணத்தை குறித்து நியாயத்தை அடிச்சுன்னு தப்பு தப்பு தான், தப்பு தான், தப்பு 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 தான், நீ தண்டனை அனுபவிச்சு சபிச்சுத்துருவேன் நான். ஏன்னா ஆதாம் ஏவாள் வழியாக பிறந்து நன்மை தீமை அறியத்தக்க கனி நானும் பிசாசு இருக்கிறதுனால ஜீவனை குறித்து ஒரு பிரச்சனையை பரிகரிக்க எனக்கு தெரியல.
எது வந்தாலும் தப்பு, விரல் நீட்டி நீட்டி நீ என்ன இருந்தாலும் நீ செஞ்சு தப்பு, இப்படி தான் பேசுகிறேன் நான், தப்பு. கிறிஸ்து இருந்தாக்கா பட்டு பாவ நிவர்த்தி பண்ணி அசுத்தாய் பசுத்தாய் இறக்கிடுவார், நல்லவனாக்கிடுவார். அதாவது கிறிஸ்து பாவத்தை வந்து என்கரேஜ் பண்ணல, அந்த பாவத்துக்கு பரிகாரம் பண்ணுவாருங்க. இயேசு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி, இயேசு கிறிஸ்து ரத்தம் ஓவர் போயிடு. உன் பாவம் ஏமாத்திரம், உன் பிரச்சனை, வியாதி, வறுமை, தரித்திரம், பாதாளம், விபச்சாரம், வேசித்தனம், கொலை, கூத்து, இதெல்லாம் ஏமாத்திரம்னு கேட்குற பிசாச்சே ஏமாத்திரம். ஆனால் அந்த கிறிஸ்து என்ன பண்ணுறாருன்னா நியாயத்திற்கு தன் ஜீவ இயேசு கிறிஸ்து அவன் பரலோகத்தையே கொடுக்குற தேவன் தேவன் அசுத்தாய் பசுத்தாய் இறக்கி உன்னை பட்டுன்னு காப்பாற்றுற வேலையை பார்க்குறாரு. அதனால தான் இயேசு மத்தேயு, மார்க், லூக்கா மீது எங்கே போனோம், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தையே கொடுக்குறாரு. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஊழியக்காரர்கள் இந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கணும். அதுதான் ஜீவ மார்க்கத்தை தெரிஞ்சுக்கணும். பட்டுன்னு நியாயத்திற்க மாம்சத்தின்படி நியாயம் தீர்த்து அவனை அழிக்கிற வேலையை பார்க்கக்கூடாது. நீங்கள் மாம்சத்தின்படி சொல்கிறார் பாருங்க, நீங்கள் மாம்சத்துக்கு ஏற்றபடி நியாயம் தீர்க்கிறீர்கள், நான் ஒருவனையும் நியாயம் தீர்க்கிறதில்லை. எப்படி நியாயம் தீர்ப்பேன்? ஜீவ சர ஜீவ ரத்தத்தை அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குற வேலையை தீவிரமாக செய்வான்றார் இயேசு. ஏன்னா நானும் என் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம். அப்போ பிதாவாகிய தேவனும் இயேசு என்ன பண்றாரு? பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்து, இயேசு தன் ஜீவ சர தேவன் தனக்கு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு பிதாவே இவர்களுக்கு மன்னியும்ன்றாரு சிலுவையில். எப்படி மன்னிப்புறோம்? ஜீவ சர ஜீவ ரத்தத்தை சிந்துறாரு. அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு. இப்போ பாவம்ட்டு மறந்து பசு தேவதூரா பரலோக ராஜ்யத்துக்கு தகுதி ஆயிட்டான். இப்போ இனி பாவம் செய்ய போய் கிறிஸ்துக்குள்ளே நானே திராட்சை செடி நீ கொடி, ஒருவன் என்னிலும் என் வார்த்தைகளை நிலை திருன்றாரு. திருப்பி பிசாசு கிட்ட போய் பிசாசு வார்த்தை நன்மை தீமை கட்டி சாப்பிட்டா சாகவே சாவாய். அப்போது கிறிஸ்துன்னா சாதாரண கிடையாது. இயேசுக்கு சாப்பிட்ட பரலோகமே இருக்குதுங்க. நன்மை தீமை எல்லாம் கேடுகட்ட காரியங்குது. நன்மாறு சுயநீதி அநீதி கண்கள் நிச்சயமா ஜீவனத்தின் சுயநீதி அநீதி பாவத்தின் சம்பளம் நன்மை தீமை நல்லவன் நன்மை தீமை கனி சாகவே சா. இயேசு ஜீவ விஷத்துக்கு அந்த ஜீவ சர ஜீவரத்தத்தை பிதா குமார் பசு ஆதாம் வந்து முழு ஒரு ஆள் பாய் கொடுத்தா கூட ஒரு ஆள் மூலம் பிசாசு தீர்ப்பு, அந்த ஒரு ஆள் பிசாசு அழிச்சிருவான். இயேசுவை ஏற்றுக்கொண்டால் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூறணும். தேவ அன்பு, அன்பு ஜீவனை பரிவானத்தோடு சகல அதிகாரத்தை கொடுக்குது. அதனால் உங்கள் ஆளுங்க யாரையாவது பார்த்தீங்கன்னாக்கா ஜீவ சர ஜீவரத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து அவனை மாம்சத்தின்படி நியாயம் தீர்க்காத சத்தியத்தின்படி நியாயம் தீர்த்து அசுத்தாய் தூத்தி பசுத்தாய் இருக்கு. நீ உலகத்துக்கு ஒளி, நீ பூமிக்கு உப்பு. அதனால் என் செய்தி நீ கேட்டுத்தான் ஆகணும். ஏராளம் செய்திகளை 100க்கு 100 ஜீவ மார்க்கத்தை நான் போதித்தேன். உலகத்தில் எங்குமே விலையேற்பட்ட சத்தியங்கள் கேட்டால் எந்த மனுஷனையும் நீ ரட்சிக்கலாம். இயேசு எந்த மனுஷனும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி. லேகோன் பிசாச்சே ஆண்டவர் ரட்சித்து எவ்வளோ பாவியாக இருப்பான் அவன். அவனை நியாயத்தீர்க்கல் பாரு. என்னடா எவ்வளோ பிசாசு உனக்கு 2000 பிசாசு எவ்வளோ பாவி நீ ஒன்று அடிச்சு நொறுக்கி நியாயத்தீர்க்கல் பாரு.
நல்ல மேய்ப்பன் ஆடு ஜனங்களுக்கு ஜீவ சொர ஜீவரதம். அவன் பேர் தேவனுக்கு தனக்கு ஆதாம் 2000 அசுத்தாய் ஓடி பசுத்தாய் சொத்த புத்தி வந்து பிடங்கள் நிர்வாணம் வசந்தத்துக்கு தக்க போல ஊழியக்காரனவே ஆகிட்டார் அவனை. பெருமாடு திருமகள் எல்லாரும் ரோமர் 3 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாக கிறிஸ்துவேசுல மீட்பை கொண்டு நீதிமான் ஆயிடலாம். அந்த கிறிஸ்துவேசுக்குள்ள வா, அந்த கிறிஸ்துவேசு தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழுக்க இவ்வளவு செய்ய நீ நியாயம் தீர்க்கப்பட மாட்ட. பாவத்தால் சாபத்தால் மரணத்தால் தேடி பாதாளத்தால் அழிந்து போக மாட்டேன். கிறிஸ்துக்குள் அவர் தேவ நீதி உயிர்த்து பரலோக ராஜ்யமா இருக்காரு. அப்போ யோவான் 7:16 நான் நியாயம் தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும். இயேசுதான் சத்தியம். அந்த சத்தியம் நானே வழி ஜீவ சொர ஜீவ ரத்தத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு யாரை பார்த்தாலும் எவரை பார்த்தாலும் உடனே பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. பாவ நிவர்த்தியா பசுத்த தேவ காப்பாற்றுறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நான் இதை அப்படியே மாற்றி படிக்கிற மாதிரி, நான் நியாயம் தீர்த்தால் என் தீர்ப்பு பொய்யின் படி இருக்கும். பொய்யின பொய் பிசாசு உள்ளக்கிறான் நமக்குள்ள. இந்த பிசாசு நமக்குள்ள பாவத்தையும் செய்ய வச்சு பிசாசு நம்ம மூலமாக மக்களை அழிச்சு சபிச்சு நிதி ஜாகடிச்சு பாதாளத்துக்காரன் நம்ம மூலமாகவே செய்யணாத்த. இவர் சொன்னார் பாரு, நான் நியாயத்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும், ஏனெனில் நான் தனித்திருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக இருக்கிறோம். என் பிதாவாகிய தேவனும் இயேசுவும் ஒன்னாகிறாங்களாம். அதனால பாவியை மன்னிச்சு ஜீவசர தேவன் தன் அசுத்த பத்து அவனை காப்பாற்ற வேலையை பார்க்குறாங்க. நம்ம பிதாவாகிய தேவன் நமக்குள்ள பிசாசு, உங்கள் பிதா பிசாசு நமக்குள்ள ஆதாம் வையா வாழ்வையா. அந்த பிசாசு நம்ம மூலமாக பட்டு பட்டு நியாயத்தை இருக்குது, சபிக்கணும் சபிக்கிறது, பகைக்கணும் பகைக்கிறது, நிந்திக்கணும் நிந்தி, சுயநீதி அநீதி காட்டுறது. தப்பு செஞ்சானா உடனே நியாயத்திருக்கிற வேலையில் தான் போகுது நம்ம மைண்டு, நம்ம மென்டாலிட்டி. அவர் தப்பு செய்த உடனே ஜீவ சொர ஜீவ ரத்தம். அதனால தான் இந்த ஃபேவரட் வசனம் பைபிளில், திருடன் திருடமும் கொல்லவும் அழிக்கும் ஒரு வேறும் நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படும். இந்த மாதிரி தான் நீ இயேசு போல உலகத்தில் அநேக ஆத்மாக்களை ஆதாயம் பண்ணுவாய். ஆனால் என் செய்தியை மிஸ் பண்ண அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளு. இது ஏதோ வழிபோக்கில் கொடுக்குற செய்தி. அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளு. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணி ஏராளம் செய்திகளை கொடு. 100க்கு 100 ஜீவ மார்க்கத்தை நான் போதி உலகத்தில் எங்குமே கேட்டு விலை ஏற்பட்ட சத்தியங்க. உங்கள் பிள்ளைகள்லாம் பட்டு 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 நியாயத்தை இருந்தீங்கன்னாக்கா அது உரியப்படாதது. ஆதாமுக்குள்ளே பிறந்துக்குது பட்டு ஜீவ சொர ஜீவரத்தம். தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழுது அசுத்தத்தை பசுத்த இறக்கி காப்பாற்ற வேலையை பாரு. ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொடு. நான் நியாயம் தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும், ஏனெனில் நான் தனித்திருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக இருக்கிறோம். இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானத்தால் திருவிருந்தில் பங்கிட பிதாவும் நீ ஒன்றா இருக்கு. என் பிதா ஜீவனு குமாரன் ஜீவனுடையராக இருக்கார். இயேசு ஜீவ சர ஜீவரத்துக்கு வெளியே வானத்தோட பரலோகமே இருக்குதுங்க. பிசாசுக்குள்ள மரணங்குது, மரணத்துக்கு அது இயேசு ஜீவாதிபதி. அந்த ஜீவ சொர ஜீவ பாவத்தின் சமன் மரணத்துக்கே பரி தேவநீதி எல்லையற்ற ஐஸ்வர்யம். தேவநீதி இயேசு சாமன பிதாக்கும் ஆதாமும் முழுவதும் அசுத்த பசுத்தா இருக்கு, நீ காப்பாற்றலாம். சூப்பரான தீர்ப்பு.
இயேசு கிறிஸ்துவனுடைய தீர்ப்பு. ஆனால் கடிந்து கொண்டாலும் புத்தி சொன்னால் இயேசு ரொம்ப மோசம். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்தை விட காப்பாற்ற வேலையை பாரு. இயேசு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரித்திருமா. அதனால தான் இயேசு மத்தேயு மார்க்கு எங்கும் சுற்றி தந்து பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு யாவரும் விடுதலையாக்கி இருந்தார். எல்லாரையும் மன்னிச்சார். இயேசு புதிய ஏற்பாட்டில் குறிப்பாக மத்தேயு மார்க் லூக்கில் யார் யார் அழிச்சு செத்து போன கூட உயிரோடு வைக்கிறார், உயிர்த்தெழும் ஜீவனமாக்கிறார். எந்த பாவி நேசி எந்த பாவி மன்னிக்கிறார். கிறிஸ்து தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க. அதான் சொன்னார், நான் நியாயத்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும். இயேசுவே படி, இயேசுவே சத்து, இயேசுவே ஜீவன். அந்த சத்தியம் என்ன பண்ணுது? ஆதாம் வழியாக பாவம் செய்து தேவ மகி இலவ கிறிஸ்து இயேசுவின் மீட்பை கொண்டு நீதிமானாக்குறார். அந்த நீதியை தேவ நீதி தேவன் தனக்கு ஆதாம் பாவம் மறந்து விடுதலை பசுத்தாய் விட்டு தேவர்கள் பாதுகாக்கிறார். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான வேலையில் இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஒரு மாபெரிய எப்படி கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். ஆதாம் வழியாக பிறந்துட்டான் மனுஷன். எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமேற்றதுனால பாவத்தை மரணத்தை தரிசி செய்து நியாயத்தீர்த்து நியாயத்தீர்த்து இவனுக்குள்ள பிசாசு அவனுக்குள்ள பிசாசு, இவன் அயனாக்கி அவன் இவன் அழிக்கி இப்படியே மாம்சத்துப்படி நியாயத்திருக்கிறாங்க. முடிவு மரணம் சாபமாக போகுது. இயேசு என் தீர்ப்பு, நான் நியாயத்தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும். ஏனெனில் நான் தனித்திருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமா இருக்கிறோன்னு சொல்லி கிறிஸ்து எனக்குள்ளே. பவுல் சொன்னார், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்காரு. கிறிஸ்துவுக்குள் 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 கிறிஸ்து. ரோமாவில் தெசலோனிக்கேயர் கலாத்தியர் கொரிந்தியர் பட்டத்தில் கிறிஸ்துக்குள் மாபெரும் எழுப்பில் வர்றார் பவுல். அதுபோல கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் பாவ நிமித்தம் அசுத்த பசுத்த இறக்கி ஜனங்களை காப்பாற்றுகிற வேலையை செய்ய, பாதுகாக்கிற வேலையை செய்ய, இந்த சத்தியத்துக்கு ரோனி பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறார். இயேசு ரத்தம் சகல பாவம், சின்ன பாவம் பெரிய பாவம், மோச பாவத்திலிருந்து மரண வழி நீ தேவ நீதி உயிர்த்தல் கொடுக்கும். அது அவன் இலக்கத்தை தேவன் தனக்கு ஆதாம் முழுவதும் எங்கே போனாலும் ஆதாம்குள்ளே பிறந்தவன். ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா எங்கே போ, ரோமர் 3 வானத்துக்கு பூமி மனுஷர் ராஜ் இயேசு கிறிஸ்து நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளை விழுந்த இயேசு நாமத்தில் தேவ நீதி உயிர்த்தல் பிதா குமார் பசுத்தாய் கொடுக்க ஆதாம் வந்து முழு அசுத்தாய் தோத்த பசுத்தாய் தேவர்களாக பண்ணி காப்பாற்றுகிற வேலையை செய்ய, ரட்சிப்புகிற வேலை செய்ய இந்த சத்தியத்துக்கு ஒரு பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறதா. ஒரு மாபெரிய கொண்டு வரும்படி முழு எல்லா ஜனக்கால் இயேசு ஜீவன் தேவ நீதி உயிர்த்தல பிதா குமார் ஆதாம் முழு அசுத்தாய் பசுத்தாய் கிராமங்கள் பட்டக தேவ முழு மாபெரிய கொண்டு வரும்படி கட்டவித்து தேவதூர் பணி பசுத்தாய் பணி கட்டவித்து கத்தாவே பெரிய ஏப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிற கத்தாவே பெரிய காரியம் செய்யும் இயேசு நாமத்தில் லோ ஜம்பில் இருக்கும் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாசா Thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை சோழவர் பகுதியில் எங்கள் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போக துளசிராம் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போயிட்டு ALC VELLORE search பண்ணுங்கள். இன்னொரு சேனல் FGCIvellore ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்து ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இதை நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ள பிரியமானவர்களே. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் எழுப்பிலை கொண்டு வருவார். இந்த செய்தி 1/4/2000 25 அன்று கொடுக்கப்பட்டது. இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கண்டிப்பாக பேசிக்கிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்க, கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்க. அப்படி காணிக்கை செலுத்த விரும்பும் Google Pay number 7339586648. God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட விலையேற்பட்ட சத்தியங்களுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்காக ஷேர் பண்ணுங்க. குறைந்து ஒரு 100 பேருக்காக இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதி கர்த்தர் உங்களுக்கு கொண்டு கடைசி நாள் ஏப்பில் வல்லமையாக பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எப்படி?